தேவனுக்கென்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட சில கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த லட்சியங்களையே கைவிடுகிறார்கள். அவர்கள் தேவனே, நீங்கள் விரும்புவதையே எனக்கு செய்யுங்கள் என்று சொல்வார். நான் பெருமையாக இதை சொல்லவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் நான் என் முதல் மனைவியை திருமணம் செய்து அந்த எட்டு பெண் பிள்ளைகளுக்கு தந்தையான போது மிகவும் நம்பகமான பல்கலைக்கழக வாழ்க்கை பணியை கைவிட்டேன். எனது கல்லூரியின் தலைவர் இன்னும் சில வருடங்களுக்குள் இது போன்ற பதவிகள் எனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். உண்மையில் நான் வெற்றி பெறுவதற்கு தயாராக இருந்தேன். நீங்கள் இருபத்தி நான்கு வயதிலேயே கேம்பிரிட்ஜின் கிங்ஸ் கல்லூரியில் ஒரு ஃபெல்லோவாக இருந்தால் நல்ல வாழ்க்கையை பெற்றிருப்பீர்கள். என்னுடைய நண்பர்களில் சிலர் நான் வாழ்க்கையை வீணாக்குவதாக நினைத்தார்கள். சரி, நான் கேம்பிரிட்ஜுக்கு சென்று அந்த பதவியை பெற்றிருந்தால் நான் அறுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற்றிருப்பேன். நான் ஓய்வு பெற்றிருப்பதை பற்றி நினைக்கவே இல்லை. பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறிய வேலைக்காக நான் ஏன் அதை விட்டு கொடுக்க வேண்டும்?